இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். எப்படின்னா, இப்போ நம்ம சின்ன எஃபெக்ட்ஸ் தான் எல்லாமே. மிமிக்ரியில் டிஃப்ரெண்ட் சார்ட் ஆஃப் எஃபெக்ட்ஸ், அதே மாதிரி வாய்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம என்னென்ன கற்பனை பண்ணி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நான் பெங்களூரில் இருக்கும்போதும் பண்ணியிருக்கேன். நம்ம ஊர்லேயும் நம்ம நிறைய டைம் பார்த்துருப்பீங்க நான் பண்ணினதை. பொங்கல் விழா அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நிகழ்ச்சிக்கு போகலாமா? என்ன எந்த சவுண்டையுமே காணோம், யாரும் எனர்ஜியாகவே இல்லை போல். ஓகே, இப்போ ஜஸ்ட்டு இப்போ மார்னிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னென்னா எல்லாருமே பிஸியாக இருக்கும். நம்ம வந்துட்டு அந்தந்த ஒர்க் போகிறதுல காலையில் எந்திரிக்கிறோம், போகிறோம், வரோம், இதுலேயே இருக்கும். இந்த காலையில் அதிகாலையில் இந்த சவுண்டு, அந்த பேர்ட்ஸில் சவுண்டு அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை, அதோட எஃபெக்ட் தான். இப்போது அந்த பேர்ட்ஸ் ஆரம்பித்து ஒரு கோழி கூவுற வரைக்கும் அந்த மார்னிங் எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். செக், ஹலோ, செக். எல்லாம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லா கவனிக்கலாம். அந்த எஃபெக்ட் நல்லாவே அங்கே உங்களுக்கு கேட்கும். செக். நன்றி. கொஞ்சம் கை தட்டினா கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். Thank you. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சென்னைக்கு ட்ரெயினில் போகிறோம். ஓகே, ஸோ அந்த ட்ரெயினில் போனால் அந்த ட்ரெயினோட எஃபெக்ட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை நான் பண்ணுறேன். இப்போ நம்ம ட்ரெயின் எல்லாத்தையும் நான் ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகிறேன் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு. ஓகே, சரி, நான் ரெடி, ட்ரெயின் ரெடி, நீங்கள் ரெடியா? Ready? Okay, check check, hello, check. Train வந்துட்டு இருக்கு. பயணிகளின் அன்பான கவனத்திற்கு, கோவையிலிருந்து சென்னை நோக்கி செல்லும் மும்தாஸ் எக்ஸ்பிரஸ் இரண்டாவது பிளாட்ஃபார்மிலிருந்து இன்னும் சற்று நிமிடத்தில் புறப்பட தயாராக உள்ளதால் பயணிகள் அனைவரும் தங்களை இறுக்கமாக கேட்டுக்கொள்கிறது.
சூடான பொண்டாட்டி போண்டாட்டி, சூடான பொண்டாட்டி போண்டாட்டி, இஞ்சி மரப்பா, இஞ்சி மரப்பா, முதல்ல மூஞ்ச மரப்பா. வேர்க்குது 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 வேர்க்குது. ஃபேனை போட்டால் ஏன் வேர்க்காது? ஐயா, ரெண்டு கண்ணு தெரியல, 2 ரூபா கொடுக்கு. ஒரு கண்ணு தெரியுது, அப்போ 1 ரூபா கொடுக்கு. இப்போ வண்டி எங்கே நிற்கிது? கோயம்புத்தூர் நிற்கிதா? இதுதான் சூலூர்காரங்களோட குசும்புங்கிறது. இதே மாதிரி தான் நம்ம ரெண்டு பேர் ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக டிடிஆர் வந்தார், டிக்கெட்டே எடுக்கல. ஏய், எங்கடா டிக்கெட்டு அப்படின்னு டிடிஆர் கேட்குறாரு. சார், டிக்கெட் எடுக்கலைங்க. ஓ, என்னடா திருட்டு ட்ரெயினில் வர்றீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு டிடிஆர். அப்படிங்களா, இது திருட்டு ட்ரெயினுங்களா? அப்போ கவர்மெண்ட் ட்ரெயின் இல்லைங்களான்னு அப்படியே சப்புன்னு ஒன்று அப்பயே விட்டு அனுப்பிச்சி விட்டார். இன்னொருத்தர் கேட்டார், ஐயா இந்தாங்க டிக்கெட்டு அப்படின்னு எடுத்து நிறுத்து. என்னடா பழைய டிக்கெட் எடுத்து நிட்டுறேன்னு. ஆமாம், பழைய ட்ரெயினுக்கு பழைய டிக்கெட் தானே, புதுசாக கொடுப்பாங்க அப்படின்ட்டு அவர் பாட்டில் போயிட்டார். இப்போ வண்டி எங்கே நிற்கிதுன்னா சேலம் ஜங்ஷனில் டீ காஃபி சாப்பிட்றதுக்காக நிற்கிது. எங்கே நிற்கிது? தண்டவாளத்தில் நிற்கிது. நானும் சூலூர்காரனாங்க, சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ வண்டி சேலம் ஜங்ஷனில் நிற்கிது. வண்டி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினில் டிரைவரை காணோம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த தார தப்பட்டை வாசிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் கலைஞர் வந்துட்டு அந்த ட்ரெயினை எடுத்துகிட்டு போனால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தார தப்பட்டை வாசிக்கிற ஒரு மியூசிக் கலைஞர்கள் அவங்க வந்து இந்த ட்ரெயினை ஓட்டுறாங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோ உங்கள் முன்னால். என்னங்க இப்படி வண்டி போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ட்ரெயினோட ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வச்சிட்டாங்க. ட்ரெயின் ஓனர் யாருன்னு பார்த்தோன்னா நடிகை மும்தாஸ். இப்போ அவங்களே வந்து இந்த ட்ரெயின் எடுக்கிறாங்க. நடிகை மும்தாஸ் அவங்க வந்து இந்த ட்ரெயினை ஓட்டினாங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை. இதோ நடிகை மும்தாஜ். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, இது நடிகை மும்தாஜ்.
நன்றி, நன்றி, நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சின்ன வயசில் எல்லாரும் ஏபிசிடி படிச்சிருப்போம். ஸோ இப்போ அந்த ஏபிசிடி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிச்ச ஏபிசிடியை வந்துட்டு அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குற இங்கிலீஷ் வாத்தியார் இல்லை. அப்போ அந்த இடத்துல ஒரு இந்து கோயில் பூசாரி அவரை நம்ம கூட்டிகிட்டு வரோம். இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஏபிசிடி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட்டிகிட்டு வரோம். அந்த இந்து கோயில் பூசாரி ஏபிசிடி சொல்லி கொடுத்துருந்தா எப்படி இருக்குங்கிற சின்ன கற்பனை இது. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z வந்துடு ஆத்தா. குழந்தைங்களாம் பயந்துட்டாங்க. இப்போ என்னன்னா, சரி இந்த மாதிரி ஏபிசிடி சொல்லி கொடுத்தா குழந்தைக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டியன் ஒரு சர்ச் ஃபாதரை நம்ம கூட்டிகிட்டு வரோம். அந்த சர்ச் ஃபாதர் வந்து இந்த ஏபிசிடி சொல்லி கொடுத்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை. ஸோ எல்லாம் எனர்ஜி இல்லாமல் இருக்கீங்க, ஒரு கை தட்டினீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும் நமக்கு. Thank you. So இப்போ ஒரு சர்ச் ஃபாதரியாரை கூட்டிகிட்டு வரோம். அவங்க வந்து இந்த குழந்தைங்களுக்கு ஏபிசி சொல்லிக் கொடுங்க அப்படின்னா இப்படி தான் சொல்லி கொடுத்துருப்பாரு. A B C D F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. சர்வ வல்லமை கொண்ட தெய்வ பிதாவே, ஆமென். நன்றி, நன்றி. ஸோ இப்போ கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோம்னா தர்காக்கு அப்படியே போயிடுறோம். ஓகேங்களா? ஒரு முஸ்லீம் ஒரு தர்காவில் வந்து தொழுவாங்க இல்லையா, காலையில் 5 மணிக்கு தொழுவாங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த ஏபிசிடி சொல்லி கொடுக்க சொல்லியிருந்தா அவர் எப்படி சொல்லியிருப்பார் பாருங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹா பிஸ்மில்லா இஷா அல்லாஹ். A B C D F G A I J K L M N O P Q R S T U V W X Y Z. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பிஸ்மில்லா இஷா. நன்றி, நன்றி, நன்றி. இப்போ அடுத்ததா இந்த ஜெமினி அப்படிங்கிற படத்தில் பார்த்துருப்பீங்க, பழைய ஒரு மூவி. அதில் வந்துட்டு ஸ்னேக் சாமர், அதாவது நம்ம பாம்பு மகுடி வாசிப்பாங்க. ஸோ அந்த பாம்பு மகுடி வந்து அவர் ஒரு மூச்சை பிடிச்சி வாசிப்பார், நம்ம கலாபவன் மணி. ஸோ அந்த மகுடி எஃபெக்டை இப்போ நான் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோ ஜெமினியில் பண்ணால் அதே பாம்பு மகுடி சத்தம்.
Thank you, thank you, thank you, thank you. உற்சாகப்படுத்தினா நல்லாயிருக்கும். Thank you so much, thank you, thank you. So லாஸ்ட்டாக ஒரே இது. ஓகே, ஸோ இப்போ என்னென்னா ஒரு கேட் வாய்ஸு, ஒரு சின்ன பாபுங்கிற பையனை அந்த பூனை கூப்பிட்டுருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேட் வாய்ஸில் நம்ம ட்ரை பண்ணுறோம். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அந்த கேட் வந்து மியாவ் அப்படி கத்தும். ஸோ இப்போ நம்ம அந்த கேட்டவே கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த ஏபிசிடி சொல்ல வச்சுருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏபிசிடி இல்லை, இது வந்து கேட் வாய்ஸ் தான். அதில் வந்து அந்த பாபுங்கிறவன் கூப்பிட்றாங்க. ஓகே, அந்த பையன் வரல. இப்போ அந்த பையனை கொஞ்சம் கொஞ்சி கூப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட் கொஞ்சம் கொஞ்சி கூப்பிடுது. ஸோ கொஞ்சம் கூப்பிட்ற கேட் எப்படி கூப்பிட்டுருக்கும், அந்த பூனை எப்படி கூப்பிட்டுருக்குன்னா, அந்த பூனை அப்பவும் வரல. இப்போ பூனை கடுப்பாயிருச்சு. கடுப்பான பூனை அந்த பாபுங்கிற பையனை கூப்பிட்டுருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை பாருங்க. கடுப்பாக இந்த பூனை போயிடுச்சு. நன்றி, thank you so much, thank you so much. இவ்வளோ நேரம் எனக்கு டைம் கொடுத்ததுக்கு அண்ணன் கார்த்திவேலன் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you.